நம்ம கோவிலுக்கு போயிட்டு இதெல்லாம் வாங்கி ப்ரேயர் பண்ணணுன்னே கிடையாது. நீங்கள் ஜீவசமாதிக்கு போகிறதுக்கு முன்னாடியே
சித்தர்கள் வழிபாட்டில் பண கஷ்டத்தை எப்படி போக்குறது? இதுக்கு எளிமையான முறையில் ஏதாவது பரிகாரம்லாம் இருக்கா?
உண்மையாக சொல்லவா,
உண்மையாக தான் சொல்லணும், சொல்லுங்க.
எடுத்ததுமே வந்து நான் வந்திருக்கேன் நீ வா அப்படின்லாம் கூப்பிடலாம் முடியாது. ஏதோ ஒரு ஃப்ரிச்சல் நமக்கு உள்ளே வந்து வெளியே போன ஒரு ஃபீல் வரும்.
நான் வர்றாங்க, ஓகே, யார் வர்றாங்கன்னு நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க?
டிராகன்.
யாரோ டிவைன் நேயர்களுக்கு வணக்கம். நான் யாகவன். சித்தர்கள் தொடர்பிலும் சித்தர்கள் வழிபாடு தொடர்பிலும் பல்வேறு விடயங்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக யோகா தெரபிஸ்ட் Padmavathi மேடம் இருக்காங்க. வணக்கம்க்கா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
இப்போது பொதுவாக நம்ம கோவிலில் போயிட்டு வழிபாடு செய்கிறோம்ல, அர்ச்சனைகள் பண்ணுறோம், என்ன சொல்கிறது, ஆரத்தி காட்டுறோம், தேங்காய் உடைக்கிறோம், இந்த மாதிரி வழிபாடுகள்லாம் செய்கிறோம். இப்போ ஒரு ஜீவசமாதி அப்படிங்கிற இடத்துல எப்படி வழிபாடு செய்கிறது? இப்போ ஜீவசமாதி அப்படின்னா உயிரோட ஒரு நபர், அதாவது ஒரு சித்தர் வந்து உயிரோடு அந்த இடத்துல இருக்காரு அப்படிங்கிறதான் நம்ம பொருள். அந்த இடத்துல அவர்கிட்ட நம்ம போய் நம்ம வேண்டுதல் வைக்கிறது எப்படி? நம்ம கோயிலில் போய் சாமி கும்பிட்ற மாதிரி கண்ணை மூடி வேண்டுதல் பண்ணணுமா, இல்லை வேறு அவர்கிட்ட ஜீவசமாதியில் ப்ரேயர் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறதுக்கான விஷயங்கள் வேறு மாதிரியான முறைகள் இருக்கா?
நம்ம கோவிலுக்கு போயிட்டு இதெல்லாம் வாங்கி ப்ரேயர் பண்ணணுன்னே கிடையாது. நீங்கள் ஜீவசமாதிக்கு போகிறதுக்கு முன்னாடியே நாய் வரலாம், பூனை வரலாம், இல்லை மனுஷங்க யார் வேணாலும் வரலாம், சாப்பாடு கேட்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அதுதான் முழுமையான வழிபாடு. அதுதான் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு அதுதான் ஃபஸ்ட்டு படிநிலை. அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே போக சொல்லவே அந்த இப்போ நம்ம வந்து அந்த சமாதியோட பேர் இருக்கும் இல்லையா, இப்போ வந்து அவர் முருகர், சார் குருவே என் திருவடியே சரணம், எனக்கு எல்லாமே நீங்கள் தான், நான் உங்களை நம்பி வந்திருக்கேன், எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து அதை சரி பண்ணி கொடுங்க. நம்ம வந்து சரணடைகிறது தான். அது முழு மனசோட நம்ம செய்யணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ரொம்ப சிம்பிள். இதுதான் அதுதான் கிடையாது. நாம் மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய உதவி மட்டும்தான்,
அப்படிதான் சொல்கிறீங்க. அந்த உதவி மூலியமாக தான் வழிபாடு செய்யணும். இப்போ நேரடியாக போய் நம்ம வழிபாடு செய்கிறோம், அந்த இடத்துல போய் நின்றுட்டு வேண்டுதல் பண்ணுறோம்ல, அதுக்குன்னு ஏதாவது ஒரு மெத்தடெல்லாம் கிடையாதா?
ஸ்பெஷலாலாம் கிடையாது. நீங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் நினச்சாலுமே வந்து அவங்க உங்களை வந்து கேட்ச் பண்ணிட்டாங்க, இவங்க நம்மளை தேடி வராங்கன்னா அவங்க அப்படியே உங்கள் மனசில் வந்து நின்று அவங்க என்ன செய்யணுமோ அதை அவங்களே செஞ்சுட்டு போயிடுவாங்க. நீங்கள் அப்படியே அமைதியாக உட்காந்து நீங்கள் நினச்சாலுமே போதும், எல்லாமே நடக்கும் முழு மனசோட.
அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு தியானம் பண்ணாலுமே போதும். அது ரொம்ப நேரம் அப்படி நமக்கு என்ன டைம் இருக்குது, ஒரு 10 நிமிஷம். ஐயா நான் இங்கே வந்திருக்கேன், உங்களை சரணடைகிறேன், எனக்கு எல்லாமே நீங்கள் தான், எனக்கு வேறு யாரும் கிடையாது, விதி கதி எல்லாம் நீங்கள் தான் அப்படி நீங்கள் சொல்ல சொல்ல தான் அது அப்படியே உங்களுக்கு ப்ரேயராக மாறி அதோட பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
கண்ணை மூடிட்டு நம்ம ப்ரேயர் பண்ணிட்டு நம்ம மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டாவே போதும் போதுன்றீங்க.
போதும் போதும். அது ரொம்ப எளிமையான வழிபாடு ஜீவசமாதி வழிபாடு தான்.
சித்தர்கள் வழிபாட்டில் பண கஷ்டத்தை எப்படி போக்குறது? இதுக்கு எளிமையான முறையில் ஏதாவது பரிகாரமாக இருக்கா?
உண்மையாக சொல்லவா,
உண்மையாக தான் சொல்லணும், சொல்லுங்க.
அவங்க அங்கே உள்ளே போனதே உங்களுக்கு வந்து நிறைய சோதனை வைப்பாங்க,
கஷ்டங்கள் தான் கொடுப்பாங்கன்றீங்களா?
நிறைய கஷ்டங்கள் தருவாங்க. நீங்கள் அதில் ஜெயிச்சிட்டிங்கன்னா நீங்கள் பணத்தை விட்டு வந்துடுவீங்க, உங்களுக்கு பணம் கஷ்டமே இருக்காது. அப்படி தான் நடக்கும்.
ம்.
தீரணும் அப்படின்னா திடீர்னு ஏதாச்சும் ஒரு அதிசயம் நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
எனக்கு வந்து இந்த இடத்துல இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நீங்கள் அதை ப்ரேயர் பண்ணிக்கிட்டே வர சொல்ல, தியானம் பண்ணுறீங்கள, பண்ண சொல்ல வந்து ஐயா எனக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நான் இதுலேருந்து வெளியே வரணும். நீங்கள் அதை தொடர்ந்து நீங்கள் வந்து அவர்கிட்ட வைக்க வைக்க என்ன ஆகும்னா, திடீர்னு ஒரு நாள் கட்டாயமாக அதிசயம் நடக்கும்.
ம்.
அந்த அதிசயம் உங்களை அதுலேருந்து மீட்டு எடுக்கும்.
அந்த கஷ்டத்தில் இருக்கிறவங்க அங்கே போகிறாங்க. அப்படி இருக்கும்போது மறுபடியும் உங்களுக்கு சோதனை தான் வரும், கஷ்டம் தான் வரும்னா எப்படி போகிறது? எதை நம்பி போகிறது?
இல்லை, அவர் வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு உள்ள அவர் உங்களுக்கு ஒன்று கொடுக்கணும்னு நினைக்கிறாரு, அதுக்கு நீங்கள் தயாரான ஆளான்னு அவர் சோதிக்கணும்ல.
அந்த இடத்துக்கு நம்ம போகணும்னாவே அவங்க கூப்பிட்டா தான் போக முடியும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குன்றீங்களா?
உண்மையாக இப்போ உங்களோட பண பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொன்னால் அவரும் உங்களுக்கு ஒரு சோதனை வைப்பார். நீங்கள் அதில் ஜெயிக்கிறீங்கன்னா, இப்போ நான் உனக்கு கொடுத்தா நீ 10 பேருக்கு கொடுப்பியா?
ம்.
உதாரணத்துக்கு நான் உன்னோட பிரச்சனை சரி பண்ணிட்டேன், நீ 10 பேருக்கு சாப்பாடு வாங்கி தருவியா? அதை வந்து பார்க்குற சோதனை அவர் வைப்பார வைக்க மாட்டாரா?
நிச்சயமா.
அதுதான் நான் சோதனைன்னு சொல்கிறேன்.
அதான் நீங்கள் சொன்னீங்களே, முன்னாடியே சொன்னீங்களே, போகிறதுக்கு முன்னாடியே நம்ம இடத்துக்கு இப்போ முத முதல்ல போகிறோம், நம்ம ப்ரேயர்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே யாருக்காவது வந்து நான் நாய்களுக்கோ இல்லை பூனைகளுக்கோ இல்லை கஷ்டப்படுறவங்களுக்கோ நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணி தான் உள்ளே கூட்டிகிட்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி.
அதை எடுத்ததுமே அதை செய்ய மாட்டாங்க.
ஸோ அதுவே சோதனையாக இருக்காதா?
இல்லை, அது நீங்கள் எப்படின்னா, நம்ம வந்து அங்கே போனோன்னா என்ன மாதிரி வழிபாட்டுக்கு என்ன பண்ணலான்னு கேட்டீங்க, அது அப்படி தான் பண்ணணும். ஆனால் அதை தாண்டி நம்ம இதை பண்ண சொல்ல என்ன ஆகும்னா, அவங்களும் நமக்கு வந்து இதை கொடுத்தா இதுக்கான தகுதியான ஆளா அப்படின்ற ஒரு பரிசோதனை நமக்கு கட்டாயம் இருக்கும்.
சித்தர்களை நம்ம வீட்டுக்கே வரவழைச்சு அவங்களோட அருளை பெறுறதுக்கு ஏதாவது மெத்தட் இருக்கா? வீட்டில் இருந்து வழிபாடு செய்யலாமா?
நம்ம போயிட்டு அங்கே என்ன உணர்றோம், நமக்கும் அவங்களுக்கும் என்ன கனெக்ஷன் இருக்குது, இதை வந்து நம்ம ஆழ் மனசுக்கு போயிட்டு நம்ம உடம்ப ப்ராசஸ் பண்ணி பண்ண சொல்ல தான் நமக்கு தெரியும். அப்போ நம்ம கனெக்ட் ஆக சொல்ல என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த இடத்துல போனாலும் எல்லா சமாதியிலையும் ஒரு ரூல் வச்சுருப்பாங்க, ஒரு கட்டுப்பாடு. அந்த நேரத்துலலாம் வந்து நம்ம அதுக்கு உட்பட்டு தியானம்லாம் பண்ண முடியாது. அப்போ அதெல்லாம் தொந்தரவாக இருக்கும். ஒரு டைமிங் வச்சுருப்பாங்க, அதுக்கடுத்து ஜனங்க வருவாங்க, எல்லாம் கண்ணு மூடி எல்லா இடத்துலையும் தியானம் பண்ணி உட்காந்துட்டு இருந்தால் தியானம் பண்ணுறாங்கன்னு நினைக்க மாட்டாங்க, தூங்குறாங்க அப்படின்னு தட்டி விட்டுருவாங்க. இப்போ நம்ம உடம்புல இருந்து நம்ம அடுத்து கடந்து போக அது ரொம்ப நமக்கு வந்து அது ஃபுல்ஃபில் சொல்லுவாங்கள்ல, முழுமையான நிலையை அடைய முடியாது. அதெல்லாம் நமக்கு தொந்தரவாக இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து ஐயா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, ஸோ நான் வந்து வீட்லேயே உட்காந்து தியானம் பண்ணுறேன், எனக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு நீங்கள் ப்ரேயர் பண்ணிங்கன்னா உண்மையாக வருவாங்க.
ம்.
இதுதான். ஆனால் எடுத்ததுமே வந்து நான் வந்திருக்கேன் நீ வா அப்படின்லாம் கூப்பிடலாம் முடியாது. நாம் அவங்கள சரணடைஞ்சாதான்.
சில சரி, அப்படி நம்ம வீட்டில் இருந்து வழிபாடு செய்கிறோம், நம்ம ஆல்ரெடி சரணடைஞ்சிட்டோம், வீட்டில் இருந்து வழிபாடு செய்கிறோம். அவங்க வர்றாங்க அப்படின்னா அதுக்கான ஏதாவது அறிகுறிகள் இருக்கா? அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நல்ல வாசனை வரும், விபூதி வாசனை வரும், ஊதுபத்தி வாசனை வரும், பூ வாசனை வரும், சந்தன வாசனை வரும். உங்களுக்கு அந்த என்னடா இது நைட்டு 12 மணி ஆகுது, எங்கேயுமே எதுவுமே இருக்காது, நமக்கு திடீர்னு பார்த்தா நம்மளை சுற்றி ஏதோ ஒரு நல்ல ஸ்மெல் வருது, வாசனை வருது, அது அப்படியே ஒரு மாதிரி புகையாகவே நமக்கு தெரியும்.
இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணியிருக்கீங்களா? உங்களுக்கு அந்த மாதிரியான பர்சனல் அனுபவங்கள் ஏதாவது இருக்கா?
அனுபவம் இருக்குது.
யாரை வழிபாடு பண்ணீங்க? எப்படியான அனுபவங்கள் கிடைச்சது? அதை பற்றி சொல்ல முடியுமா?
திருப்பூர் சிதம்பரம் சுவாமிகள் அவர் தான் ஃபஸ்ட்டு. எல்லாத்தையும் வச்சு வழிபடலாம் பண்ணுறது அது மாதிரிலாம் எனக்கு பழக்கம் இல்லைன்றதுனால யாராச்சும் கேட்டாங்கன்னா ஏன்னா வாங்கி கொடுத்துட்டு போயிடுவேன். அங்கே போய் தேங்காய் பழம் உடச்சி அதெல்லாம் பண்ணலாம் மாட்டேன். அதனால சிதம்பரம் மடத்துக்கு தான் ஃபஸ்ட் எடுத்தும் போனேன். அங்கே தான் எனக்கு அங்கேருந்து ஆரம்பிச்சது தான் அது அனுபவம்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அமானுஷ்யமாக நிறைய அவங்க வந்து நீங்கள் ஒரு ஒரு இடத்துக்கும் நீங்கள் போக சொன்னால் பார்த்தீங்கன்னா அவங்க நம்மளோட கனெக்ட் ஆகிடுவாங்க. அப்போ நீங்கள் உண்மையே நீங்கள் சரியான நபர் அப்படின்னு அவங்க உங்களை செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க என்ன பயிற்சி பண்ணியிருந்தாங்க, ஒரு குருவை அவங்களாவே வந்து நமக்கு சொல்லி தருவாங்க. இந்த மாதிரி அனுபவம் எனக்கு நிறைய இருக்குது.
நம்ம கேட்காமையே அவங்க நமக்கு குருவாக ஆயிடுவாங்கன்றீங்க.
ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம், நமக்கு தெரியாது, யாரோ வந்து வழி காட்டுவாங்க. அங்கே ஒரு ஜீவசமாதி இருக்குன்னா நீங்கள் அங்கே போயிட்டு, ஸோ இது எனக்கு பழக்கம் இருக்குது, எப்போ போனாலும் எங்கே இருந்தாலும் ஒரு எண்ணெய் வாங்கி கொடுத்துட்டேன் விளக்கு ஏற்றுறது. ஏன்னா எதுவாக இருந்தாலும் இருட்டாக இருக்கக்கூடாது. பெரிய பெரிய ஜீவசமாதிங்க, சின்ன சின்ன ஜீவசமாதிங்க யாரும் கவனிக்க மாட்டாங்க. ஸோ நம்மளால் என்ன முடியும், ஒரு எண்ணெய் வாங்கி கொடுத்தா அது கொஞ்சம் வெளிச்சம் இருக்கும் அப்படின்ட்டு அதை பண்ணிட்டு போக சொல்ல உங்களுக்கு வந்து அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2000 1500 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நிறைய இருக்குது இன்றைக்கி. அதெல்லாம் வந்து பராமரிக்க இல்லாமல் ஏதோ விளக்கு எத்தனை போதும் அப்படின்ற மாதிரி. அங்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா அவங்கள உண்மையிலேயே நீங்கள் போயிட்டு மனசார நினச்சிட்டு போனீங்கன்னா, ஏன்னா எனக்கு இது அனுபவம். மதுரையில் வந்து மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் எதில் ஒரு சமாதி இருக்குது. அங்கே தான் நான் போனேன். ரொம்ப சிரமமான இதுவாக இருந்துச்சு. நான் பார்க்க சொல்ல விளக்கேற்ற எண்ணெய் வாங்கி கொடுத்துட்டு அங்கேருந்து எனக்கு மைண்டு மாறிடுச்சு. என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு ஸ்லோகம் சொல்லிகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து என்ன திரும்ப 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 எனக்கு அதே தான் சொல்லிகிட்டு இருந்தேன். கரெக்டாக பழமுதிர் சோலை போக சொல்ல அந்த ஸ்லோகம்லாம் எனக்கு திருப்பி வரலை.
வரல, மறந்துருச்சு.
வரல. திரும்பவும் நான் ரிமைண்ட் பண்ணாலும் வரலை.
ம்.
அதுக்கப்புறமா ஏதோ ஒரு ஃப்ரிட்ஜில் நமக்கு உள்ளே வந்து வெளியே போன ஒரு ஃபீல் வரும். யாரோ உள்ளே வந்து தாக்கி உள்ளே வந்தாங்க, திரும்ப வெளியே பிரிஞ்சு போனாங்க. இது இந்த மாதிரி அனுபவம் நிறைய இருக்குது. எங்கே போனாலும் அந்த மாதிரி. இப்போ சமீப இமயமலைக்கு போயிருந்தேன்.
அவங்க எப்படி வருவாங்கன்னா, அன்றைக்கி அங்கே வந்தது ஒரு லேடி தான் வந்தாங்க. அவங்க எனக்கு பாஷை நமக்கு பிரச்சனை ஒன்று, அவங்க நல்ல நிலையில இருந்திருக்கலாம், நமக்கு யாருன்னு தெரியாது. நைட்டு ஒரு 12 1 மணி மேலே தான் இருக்கும். அப்போ என்னென்னா, 2 நாள் கடந்ததுக்கப்புறம் 3வது நாளாக நான் உட்காந்து எழுந்து தியானம் பண்ணிகிட்டு இருக்கேன். அவங்க என்ன வந்து பூஜை பண்ணுவாங்களோ அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம கையை போய் பண்ணும். அந்த தியானம் பண்ணுறவங்களுக்கு ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த நாள் தியானம் பண்ணலைன்னா அவங்களால இயல்பான வாழ்க்கையே பண்ண முடியாது. அன்றைக்கான நாளே ஓடாது. அப்போ நாம் என்ன செய்யலைன்னா தியானம் ஃபுல்ஃபில் பண்ணணும். இப்போ அதுக்கான வாய்ப்பு அமையலைன்னா நமக்கு வந்து என்னவோ ஆன மாதிரி இருக்கும். அன்றைக்கி எனக்கு அந்த சூழ்நிலை அமையலை. கோவில் போட்டு சாவி தொலைஞ்சிருச்சு. கரெக்டாக வந்து நான் வீட்டுக்கு வரணும். எங்கள் வீட்டில் என்ன பண்ணாங்க, வண்டியை விட்டுடு, உனக்கு எதுவும் சரியாக வரல, வீட்டுக்கு போயிடலாம், பஸ்ஸில் போயிடலாம், நான் நாளைக்கு வந்து இல்லை பரவாயில்ல நான் வண்டி எடுத்துகிட்டு வரேன். வண்டி எடுத்தது தான் எனக்கு தெரியும். வீட்டுக்கு வர வரைக்குமே இதெல்லாம் மற்றவங்க கேட்டாங்கன்னா வேறு மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது அவங்க சொல்கிறத பற்றி எனக்கு பிரச்சனை கிடையாது. எனக்கு நான் உணர்ந்து தானே நான் சொல்ல முடியும். உண்மையிலே சைனீஸ் தான். என்னன்னா சொல்லிட்டு வந்தேனே தெரியாது, நானே கிடையாது. ஆனால் வீட்டுக்கு வந்துட்டேன். இது மாதிரி எனக்கு நிறைய இடத்துல இந்த மாதிரி அனுபவங்கள். எனக்கு அப்போ தான் வந்து எனக்கு அமானுஷ்யமாக இத்தனை விஷயங்கள் இருக்குது.
நிச்சயமா.
நல்லது தான். அதே மாதிரி நமக்கு தீய விஷயங்கள் நமக்கு வருதுன்னா, இன்றைக்கெல்லாம் நிறைய வேலை பார்த்துக்கிட்டே இருப்போம்ல. அப்போ நிறைய நெகட்டிவ் நம்மளை சுற்றி இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு உடம்புல வந்து ஒரு மாதிரி வந்து ஒரு சர்க்கிள் போட்டு நிற்கிதுன்னா, நீங்கள் தியானம் பண்ணிங்கன்னா அது அப்படியே பிரிஞ்சு போகும். இந்த பக்கம் ஒன்று போகும், இந்த பக்கம் ஒன்று போகும். எல்லா சைடில் இருந்தும் அந்த நெகட்டிவ்ஸ் வெளியே போயிட்டு நீங்கள் வந்து ஒரு
நெகட்டிவிட்டிய வந்து நம்ம ஃபில்டர் பண்றதுக்கு தியானம் பண்ணணுன்றீங்க.
கட்டாயம் பண்ணணும்.
ஸோ இப்போ நீங்க நான் கேட்டேன்ல, வீட்ல வரவழைச்சு வழிபாடு செய்றதுக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் உங்கள்ட்ட கேட்டிருந்தேன். ஸோ நீங்க அந்த மாதிரி பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்க. அப்ப ஏதாவது அமானுஷ்யமா நடந்திருக்கா? அந்த மாதிரியான அனுபவங்கள் இருக்கா?
நிறைய இருக்குது. ஏன்னா நமக்கு கோவிலில் எங்கே போனாலும் தொந்தரவு தான் பண்ணுவாங்க. நம்ம என்ன பண்ணுறோன்னு தெரியாது. உங்களுக்கு தியானத்தில் போக சொல்ல உங்கள் உடம்பு என்ன ஆகுனா ஸ்டில் ஆகிடும். சுற்றி இருக்க நிகழ்வுலாம் நம்மளால் பார்க்க முடியும், கேட்கும். ஆனால் கான்சியஸ் அந்த அதுக்குள்ளே கவனம் இருக்காது. நம்ம கவனம் வேறு மாதிரி போயிடும். இந்த உடம்பு ஃபுல்லாக வந்து நகர்த்த கூட முடியாது. எனக்கு நல்லா ஸ்டில் ஆகிடும். அப்போ என்ன ஆகுனா ஜனங்க வந்து நம்மளை தொந்தரவு பண்ணுவாங்க. இதெல்லாம் தவிர்க்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், தனியாக நம்ம வீட்டில் உட்காந்து, இப்போ எனக்கு இருக்குன்னா எனக்கு எந்த உலகத்தை சுற்றினாலும் என்னோடய மொட்டை மாடி தான் எனக்கு. அதுதான் எனக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். என்னால் அவங்களோட பேச முடியும். என்னை யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. அப்போ அவங்க வரதானே செய்வாங்க. அவங்க வருவாங்க, நமக்கு என்ன பண்ணணுன்றதும் வந்து சொல்லுவாங்க. அப்போ தான் இந்த வாசனை வர்றது, அமானுஷ்யமான உணர்வுகள்லாம் அவங்களோட கனெக்ட் ஆக சொல்ல பேசினா, ஐயா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை, எனக்கு இதெல்லாம் நடந்தது, ஸோ நான் என்ன பண்ணணும், ஏன் என்னை வச்சு செய்கிறேன்,
ம்.
அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்கலாம்.
கேட்கலாம் கேட்கலாம். எதுக்கு வச்சு செய்கிற?
பெஸ்ட்டான ஒரு பிளேஸ் உங்களுக்கு தியானம் பண்ணுறதுக்கு அப்படின்னா உங்கள் வீட்டை மொட்டை மாடின்னு சொல்கிறீங்க. நான் மொட்டை மாடியிலேருந்து தியானம் பண்ணால் வருவாங்கன்னு சொல்கிறீங்க. சரி, வர்றாங்க, ஓகே. யார் வர்றாங்கன்னு நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க?
டிராகன். டிராகன் அப்படின்னா உங்களுக்கு தெரியல, பாம்பு தானே.
ஒரு மாதிரி. ம் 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 ம்
ஆமாம், அது பாம்பு தான். நம்ம இதில் தான் நம்ம பாம்புன்னு சொல்கிறோம். அது எப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டிராகன் பொசிஷனில் இப்படி வந்து நிற்கும். அது வந்து நான் நிறைய முறை வந்து பார்த்துருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் ஃபோன்லலாம் அடுத்ததெல்லாம் வச்சுருந்தேன். அந்த ரிப்பேர் பண்ண இடத்துல அதை இது பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து லிங்கமாக நிற்கிறது இதெல்லாம் வந்து அப்போ தான் நான் கேட்டேன். இதெல்லாம் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஸ்பிரிச்சுவலாக இருந்தவங்க தான் வருவாங்க. பழைய ஒரு 1500 2000 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இருந்தவங்க இப்படி தான் இருப்பாங்க. அந்த மாதிரி.
உங்களுக்கு டிராகன் வடிவில் தெரிஞ்சது, லிங்க வடிவில் தெரிஞ்சதுன்னு சொல்கிறீங்க. ஸோ ஆக்சுவலாக அந்த உருவமாகவே தெரிஞ்சதா, இல்லை ஒரு உங்களுக்கு வந்து கற்பனையாக மைண்டுக்குள்ளே தெரிஞ்சதா, இல்லை உருவமாகவே கண்ணில் பார்த்தீங்களா நீங்கள்?
இல்லை இல்லை, இப்போ நான் உங்களை பார்க்குறேன்ல, இதே தான்.
ம்
அது வந்து பார்த்தீங்கன்னா ஒளியாக தான்.
ம்
அந்த ஷேப் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ட்ராகன் ஷேப், சரிங்களா? அது திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே மேலே திரும்பி பார்த்தா ஏதேதோ ஒரு சைட்லேருந்து அப்படியே வருது. இப்போ ஒளி மாதிரி இந்த சைடில் வந்து இந்த சைடில் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள ஒரு மேஜிக் நடக்கும்ல. அப்போ தான் எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு நமக்கு யாரோட கனெக்ட் ஆகிட்டே இருக்குது, இவங்க தான் அப்படின்றத தவிர்த்து ஏதோ ஒரு ஸ்பிரிச்சுவல் நம்மளை வந்து வழி நடத்திக்கிட்டே இருக்குது. நாம் அதுக்கு பிடிச்ச பர்சன், அவ்வளோதான்.
அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்தீங்க. ஆனால் அப்படி யார் என்ன அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வந்து இது வரைக்கும் உணர முடியலன்றீங்களா?
இல்லை, நாம் அதை தெரிஞ்சுக்கிட்டு நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது தான். நமக்கு வழி காட்டுறாங்க இல்லையா, அது போதும் இல்லை.
இல்லை, வழிகாட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம உணர்றீங்க. யார் வழிகாட்டுறாங்கன்னு தெரிய வேண்டாமா?
எல்லா இடத்துலையும் எல்லாரும் ஒரு ஒரு இடத்துல வந்து கனெக்ட் ஆகுறாங்க. நீங்கள் எந்த இடத்துக்கு போகிறீங்களோ அந்த இடத்துல தம்பி நீங்கள் நல்லா இருக்கீங்களா, அக்கா நான் நல்லா இருக்கேன், ஸோ இந்த கனெக்ஷன் கிடைக்குதுல்ல, அது மாதிரி தான் ஆகுது. எல்லாருமே தான் வர்றாங்க. இப்போ நீங்கள் வடலூர் போனீங்கன்னா அங்கேயும் நிறைய அதிசயம். நீங்கள் சிதம்பரம் சுவாமிகள் மடத்துக்கு போனால் அங்கேயும் நிறைய அதிசயம் நடக்குது. திருவண்ணாமலைக்கு எல்லாம் வந்து பௌர்ணமிக்கு போவாங்க இல்லைங்களா? நான் ஒரு 2 பேர் 3 பேர் மட்டும் நீங்கள் போங்க. ஏன்னா அன்றைக்கி பௌர்ணமி நிறைய கூட்டம் இருக்கும். ஃபுல்லாக நீங்கள் அந்த கிரிவலம் வர சொல்ல போகிறவங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் தனியாக போகிற மாதிரி தெரியாது. அங்கே யாரோ நிறைய பேர் உங்கள் கூட வந்துக்கிட்டே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஒரு ஒரு இடத்தையும் கடந்து போக சொல்ல நிறைய வாசனைங்க வரும். ஒரு வேளை அங்கே இருக்க மூலிகை மரமாக கூட இருக்கலாம், அங்கே இருக்க சமாதிங்களாக கூட இருக்கலாம். ஆனால் எல்லா இடத்தையும் கடந்து போக சொல்ல ஒரு ஒரு ஸ்மெல் வரும். அதே மாதிரி கெட்டது இருந்தாலும் ஸ்மெல் வரும்.
இது எப்படின்னா நம்ம வந்து அவங்களோட கனெக்ட் ஆகி போக சொல்லதான். நான் தனியாக இருக்கேன், எனக்கு யாரும் இல்லை, நீ தான் அப்படின்னு உங்களுக்குள்ளே சொல்லிட்டு போவீங்கல்ல, அப்போ அவங்களே கனெக்ட் ஆகும். இப்போ ஒரு வயல்வெளியில் நம்ம படுத்துட்டு இருக்கோம். அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க பின்னாடி வந்து யாரோ தூக்குற மாதிரி, அந்த கால் கட்டெல்லாம் தூக்குறாங்க. அப்போது என்ன, நம்ம நல்ல யாரோ வந்து தூக்குறாங்க, யாரும் இருக்க மாட்டாங்க. அது அப்படி இல்லை. இந்த காற்று வர சொல்ல என்ன ஆகுனா, இதுக்கு வந்து உருவமோ எதுவுமே கிடையாது. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த காற்றோட கனெக்ட் ஆகுது. அது ஒரு ஆக்ரோஷமான ஒரு ஆத்மாவாக இருந்துச்சுன்னா அது என்ன பண்ணுதுன்னா நம்மளை வந்து தாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது. நல்ல இதுவாக இருந்துச்சுன்னா அது அப்படியே வருடிட்டு போயிடுது. இது ரெண்டு நான் என் அனுபவத்தில் உணருது,
ரெண்டையுமே உணர்ந்திருக்கீங்க.
ரெண்டுமே உணர்ந்துருக்கு. அப்போதான் எனக்கு தெரிஞ்சு இது இந்த அமனாஷமான தொடர்பெல்லாம் வந்து உருவமும் அதெல்லாம் கிடையாது. வரும் சித்தர்கள் வருவாங்க யார் உருவத்தில். இந்த அமானுஷ்யமான இருக்கக்கூடிய ஆத்மாக்களை அந்த காற்றை வந்து தனக்கு துணையாக பிரபஞ்சத்தோட வரக்கூடிய அந்த ஆற்றல் இருக்க சொல்ல என்ன ஆகுதுன்னா இதுவும் அதோட கனெக்ட் ஆகி அது தன்னை வெளிப்படுத்துது.
சித்தர்கள் மட்டும் இல்லை, ஆத்மாக்களுமே ஒரு நல்ல ஆத்மா, தீய வழியில் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும் ஆத்மா எல்லாமே வந்து காத்தோட தான் கனெக்ட் பண்ணிக்குதுன்றது.
ரெண்டுமே தான், எல்லாமே வந்து காற்றாக தான் வரும், இன்னொன்று புகையாக தான் வரும். என்னை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக காற்று தான்.
இந்த நேரத்துக்கும் இந்த நேர்காணலுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.